இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கைவிரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இட்லி மாவு அரைக்கிற மிஷின், கோதுமை, கம்பு, ராகி, சோளம், அரிசி, ஈரரிசி இதெல்லாம் அரைக்கிற மிஷின். அப்புறம் வெஜிடபிள் கட்டரு. அதாவது நீங்கள் ஒரு ஹோட்டல் வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு கேன்டீன் நடத்துகிறீங்க, இந்த மாதிரி ஹோட்டல் இந்த மாதிரி தேவையான கமர்ஷியல் மிஷினரிஸ் எல்லாமே நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம் ஓனாக. அடுத்து என்ன இருக்குன்னு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கு 40 கிலோ அரைக்கலாம். ஒரே அரவையில் மாவு ஆகிடும். நீங்கள் நைஸாக வேணாலும் நைஸாக எடுத்துக்கலாம், குறையாக வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பொறுத்து தான் இருக்குது. பிளேட் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் பிளேட்டு தான் யூஸ் பண்ணுறோம். அதனால் வந்து மாவு வந்து கலர் மாறி வருது, இந்த ஆயில் க்ரீஸ் வருது, அந்த மாதிரிலாம் எதுவும் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்காது. இது வந்து அதிலே பெருசு. இது மணிக்கு 80லேருந்து 120 கிலோ அரைக்கலாம். இதுவும் சேம் கான்செப்ட் தான். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு வரும், ஒரே அரவை. இதில் டேப் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் கம்பல்சரி தண்ணி வந்து வரிசை போயிட்டே இருக்கணும். தண்ணி போக போக கீழே வந்து அரிசி வந்து மாவாக இறங்கிடும்.
சார், நான் ஆக்சுவலாக சென்னையில் பார்த்துருக்கேன், மாவு மிஷின்லலாம் தனியாக ஒரு டியூப் மாதிரி கொடுத்து தண்ணி லைன் கொடுத்துருப்பாங்க, பைப் லைனு.
சரிங்க.
நீங்கள் இது மாதிரி புதுசாக இருக்குது பார்க்குறதுக்கு.
அதே தாங்க, இதே தான். ஆக்சுவலாக என்னன்னா, தண்ணி வந்து கையிலையோ இல்லை ஜக்லையோ வச்சு ஃபீட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது, கரெக்டாக போகாது. டேப்பில் வந்து அளவு செட் பண்ணிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கீழே போய்க்கும். மாவு வந்து கரெக்டாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வரும். நம்ம பின்னாடி அரைச்சி காமிப்போம். அரைச்சி காமிக்கிறப்ப நீங்கள் பாருங்கள். ஆனால் இது வந்து டில்ட்டிங் கிரைண்டரு. இது வந்து அப்படியே சாய்ச்சிக்கிற மாடல். அரைச்சிட்டு அப்படியே நீங்கள் சாய்ச்சிக்கலாம், டோட்டலாக ஃபுல்லாகவே சாய்ச்சிக்கலாம். இது வந்து 7 லிட்டருங்க. இது 15, அது 10. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு சைஸில் இருக்குது. மெயினாக உளுந்து ஆட்டுறதுக்கு இந்த கிரைண்டர் எடுப்பாங்க. இது வந்து சாதா கல் கிரைண்டருங்க.
இப்போ மற்ற கிரைண்டர்களுக்கும் இந்த கிரைண்டருக்கும் என்ன சார் வித்தியாசம்?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ 3 கிலோ அரிசி ஊற போட்டு நீங்கள் கல்லில் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 45 நிமிஷமாவது கிரைண்டர் ஓடணும். அப்போ தான் மாவு ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா மேலே நீங்கள் அரிசி போடுறீங்க, கீழே மாவு எடுக்கிறீங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட் தான் கையில் இருக்குது. நீங்கள் ஒரு கடை மாதிரி வைக்கணும், ஒரு 50,000 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, அதில் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை போகலாம். ஒரு 10க்கு 10 கடை இருந்தால் இட்லி மாவு மிஷின் ஒன்று, கோதுமையெல்லாம் அரைக்கிற மிஷினு, சும்மா ஒரு 4 மிஷின் போட்டிங்கன்னா போதும். மாதம் 30,000லேருந்து 40,000 ரூபா வரைக்கும் இன்கம் எடுக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கறது வந்து கோதுமை அரைக்கிற மிஷின் தான். அதாவது கோதுமைனா கோதுமை மட்டும் கிடையாது, கோதுமை, கம்பு, ராகி, சோளம், அரிசி, ஈர அரிசி அரைப்பாங்க பார்த்தீங்களா, அது முதற்கொண்டு அரைச்சிக்கலாம். காஃபி தூள் பண்ணுறது, காஃபி பவுடர் மேக் பண்ணுறது எல்லாமே பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பிளேடு தான் வரும். நீங்கள் வந்து உள்ளே போடுற பொருளுக்கு தகுந்த மாதிரி சல்லடை மட்டும் மாற்றிக்கிற மாதிரி.